80களில் வெள்ளி விழா நாயகனாக அனைத்து ஹீரோக்களையும் ஆட்டி படைத்த ஒரே நடிகர் மைக் மோகன் தான். இவருடைய படங்களை பார்க்கும் பொழுது மோகன் நடித்திருக்கிறார் என்று சொல்வதை விட அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால்தான் பொருத்தமாக இருக்கும். அந்த அளவிற்கு யதார்த்தமான நடிப்புடன் நடித்து மக்கள் மனதை வென்றிருக்கிறார். 16 ஆண்டுகளுக்கு பின் ஹீரோயிசம் காட்டும் மோகன், அதனால் இவருடைய முக்கால்வாசி படங்கள் 100 நாட்களையும் தாண்டி வெள்ளி விழா பெற்று மற்ற நடிகர்களை பின்னே தள்ளியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஹீரோ கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளுக்கு பின் மறுபடியும் சினிமாவிற்குள் நுழைந்திருக்கிறார். நுழைந்த படத்திலேயே அதிரடி காட்டும் விதமாக ஹாரா என்ற படத்தில் த்ரில்லர் கதையை கையில் எடுத்திருக்கிறார். இப்படத்தை புது இயக்குநராக சினிமாவிற்குள் நுழைந்திருக்கும் விஜய் ஸ்ரீ இயக்கியுள்ளார். இதில் அனுமோல், யோகிபாபு, சாருஹாசன், சுரேஷ் மேனன், வனிதா விஜயகுமார், மொட்டை ராஜேந்திரன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இப்படத்திற்கு ரஷாந்த் அரவிந்த் இசையமைத்திருக்கிறார். அந்த வகையில் இப்படத்தில் நடக்கும் மர்மமான தொடர் கொலைகளை கண்டறியும் விதமாக சஸ்பென்ஸாக கதை நகர்கிறது. வழக்கம் போல் அநியாயங்களை தட்டி கேட்கும் விதமாக ஹீரோ மோகன் பல கெட்டப்புகளை போட்டு ஒவ்வொருவரையும் தாக்குகிறார். இன்னொரு பக்கம் அப்பா பாசத்துக்கு நடுவில் யாராலையும் மிஞ்ச முடியாது என்று சொல்வதற்கு ஏற்ப சென்டிமெண்டாக கதை நகர்கிறது. அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு உருக்கமான பாடலையும் வைத்து கலங்கடிக்க வைத்து விடுகிறது. மேலும் இதில் மகளுக்கு ஏற்பட்ட கொடுமைகளை தட்டி கேட்கும் விதமாக மோகன் போராட்டங்களை சந்தித்து வருவதாக கதை நகர்கிறது. அத்துடன் இதுவரை நாம் பார்த்த மோகன் படங்களில் சோகமான முகத்தை தான் பார்த்திருப்போம். ஆனால் முதல் முறையாக அப்பா மகள் பாசத்தை காட்டி ஆக்ஷன் காட்சிகளில் அதிரடி காட்டியிருப்பது பார்ப்பதற்கே சுவாரஸ்யமாக இருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நுழைந்திருக்கும் 80s hero மோகனுக்கு இப்படம் நிச்சயமாக கை கொடுக்கும். தற்போது இது ஒரு ட்ரெண்டிங்காகவே வருகிறது என்றே சொல்லலாம். அந்த வகையில் மோகனுக்கு ஹாரா, ராமராஜனுக்கு சாமானியன், கவுண்டமணிக்கு ஒத்த ஓட்டு முத்தையா மற்றும் பிரசாந்துக்கு ஒரு திருப்புமுனையாக கோட்படத்திலும் நடித்திருப்பது நிச்சயமாக இவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.